இந்த ஆலியால கால்வாய் திட்டத்துடைய எதிர்ப்பு குழு செயல் திட்ட தலைவர் நான் மணி. என் பேர் மணி. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆலியால கால்வாய் திட்டத்துக்கு போராட்டம் வந்து பல போராட்டம் நடத்தியிருக்கிறோம் நாங்கள். இது வரைக்கும் அரசாங்கம் வந்து இப்போ எந்த போராட்டத்துக்கும் செவி சாய்க்கல. நாங்கள் நிலம் எடுப்போம், நிலம் எடுப்போம், நிலம் எடுப்போம்ட்டு விவசாயிகளை போயிட்டு பயமுறுத்துறாங்க. ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் வந்துட்டு உங்களுடைய நில ஆவணங்களை கொண்டாந்து சப் கலெக்டர் ஆஃபீஸில் ஒப்படைங்க, அப்படி இப்போ நீங்கள் ஒப்படைக்கலைனாக்கா உங்கள் பணத்தை கொண்டு போய் கோர்ட்டில் போட்டுருவோம், உங்களுக்கு பணமே கிடைக்காது அப்படின்னு வந்து பயமுறுத்துறாங்க. ஸோ விவசாயிகள்லாம் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நிலமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எங்கள் நிலத்தை எடுத்தோம்னாக்கா நாங்கள் எந்த தியாகத்துக்கும் தயார், உயிர் தியாகம் செய்யக்கூட தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்துட்டு நாங்கள்லாம் வந்துட்டு போராடிட்டு இருக்கிறோம். அதையும் மீறி இவங்க இன்றைக்கி வந்து சப் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு விவசாயிகளை வர சொல்லி நிலம் சம்மந்தப்பட்ட ஆவணங்களை கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த நில சம்மந்தப்பட்ட ஆவணங்களை நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆட்சேபனை மனு இன்றைக்கி வந்து சப் கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக நாங்கள் இந்த மனு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி கால்வாய் திட்டம் சார், நீரேற்றும் கால்வாய் திட்டம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தூள் செட்டின்னு ஒரு ஏரி இருக்குது சார், ராயக்கோட்டை பக்கம் ஒரு ஏரி இருக்குது. இந்த ஏரிக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800 விவசாயிகளுடைய நிலத்தை வந்துட்டு ஒரு 110 அடி அகலம், கொஞ்சம் நஞ்சம் எடுக்கலாம், 110 அடி அகலம் எடுக்கும்போது எங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விவசாயிங்க நிலம் ஃபுல்லாக பாதிக்குது. ஸோ யாருமே நிலம் ஏற்ற விவசாயிகளாக ஆகிடுவாங்க. இவங்க கொடுக்குற பணம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு எந்த இதுக்கும் உதவாது. 13 ஏரிக்கு தண்ணியை கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு விவசாயிகளை ஏமாத்துறாங்க அரசாங்கம். நாங்கள் வந்து அதுக்கு உடன்படலை, யாருமே எந்த விவசாயிகளும் உடன்படலை. இப்போ வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த திட்டம் எங்களுக்கு இந்த தண்ணியே வேண்டாம், இந்த திட்டமே வேண்டாம், நீங்கள் மாற்று வழியில் எடுத்துன்னு போங்க. எடப்பாடி இங்கே பார்த்தீங்கன்னா பம்பிங் ஸ்டேஷன் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவினாசி அத்திக்கடவு திட்டம், இதுவும் பம்பிங் ஸ்டேஷன் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் நீங்கள் பம்பிங் ஸ்டேஷன் போனால் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கிறதில்ல. ஸோ மாற்று வழி பாதையில் செயல்படுத்துங்கன்னு சொல்லி நாங்கள் அரசாங்கத்தை முறைப்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.